புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மதர்சன் குரூப்பில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள நிறுவனத்திற்கு அதிக அளவில் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஒர்க் பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஒர்க்காக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது பிசிபி மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்த பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 28 வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,947 ரூபா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் இருக்கும் நமக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உணவு வேலை நேரங்களில் வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், வாலாஜாபாத், எஸ்பி கோயில், படப்பை, கூடுவாஞ்சேரி, பெருங்குளத்தூர், தாம்பரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், பூந்தமல்லி, ஆவடி போன்ற இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் 3 ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிங்காடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.